நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் DJ சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, 2025 நடைபெறுகின்ற 3 கிரக பயிற்சிகள் அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம். இந்த 3 கிரக பயிற்சியில் சுப கிரகம் என்று அழைக்கப்படுகின்ற குரு பகவான், இந்த குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்குள்ள எப்போ போறாரோ அதுதான் குரு பெயர்ச்சி என்று அழைக்கப்படுகிறது. அப்போ அந்த குரு பகவான் எப்பொழுது நம்ம ரிஷப ராசியை விட்டு மிதுன ராசிக்கு போறாருங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும் பார்த்தீங்களா? அதாவது கரெக்டாக மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவான் வந்து மிதுன ராசிக்குள்ளே நுழையிறாரு. இந்த குரு என்று அழைக்கப்படுகின்றவர் சுப கிரகமாக கருதப்படுகிறார். தேவர்களின் குரு, தேவர்கள்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த தேவர்களுக்கே குருவாக இருக்கக்கூடிய நம்மளுடைய குரு பகவான் சுப கிரகமாக, நவகிரகங்களில் இயற்கை சுப கிரகமாக இருக்கிறார். இப்போ நம்ம எல்லா இடங்கள்லையும் போய் நம்ம ஜாதகம் பார்க்கும்பொழுது மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் என்று சொன்னாலே நம்மளுடைய ராசியில் அல்லது நம்மளுடைய லக்னத்தை குரு பார்க்காரா, அப்போ கோச்சார ரீதியாக குரு பார்வை நம்மளுடைய எந்த விஷயத்துக்காக நம்ம நோக்கிறோமோ அந்த விஷயங்களில் குரு பார்வை இருக்கான்னு தான் ஜோதிடர்கள் எல்லாமே பார்க்குறாங்க. ஸோ இப்போ நடைமுறையில் வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக ஜோதிடம் பார்க்குற மனிதர்களுமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பேசிக்காவே நம்மளுடைய நேயர்களுக்கே பல பேருக்கு தெரியுது குரு பார்வை என்ன, குருவோட செயல்பாடு என்ன அப்படிங்கிறது இயல்பாகவே கற்றுக்கிட்டாங்க. ஏன்னா இப்போ அதுக்கெல்லாம் மெயின் காரணம் என்னென்னா யூடியூப் சேனல் என்ற ஒரு அற்புதமான செயல்பாடு. யூடியூப் சேனல்னு ஒரு விஷயம் இல்லைன்னா யாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களையோ இல்லை கிரகங்களுடைய பார்வை, கிரகங்களுடைய செயல்பாடுகள் எதையுமே தெரிஞ்சுக்கிறவே முடியாது. ஸோ இப்போ அந்த யூடியூப் சேனல் மூலமாக குரு பகவானுடைய பார்வையிலேருந்து தசாபுத்தி அந்தரம் வரையும் நம்மளுடைய நேர்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய ஜோதிடம் அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பெருமைக்குரிய விஷயம். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது காலபுருஷன் ராசிக்கு 9ஆம் இடத்ததிபதி மற்றும் 12ஆம் இடத்த அதிபதியான குரு பகவான் காலபுருஷன் ராசிக்கு 3ஆம் இடத்தில் செல்கிறார். இப்போ 3ஆம் இடத்தில் குரு பகவான் செல்வது என்பது எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும், எல்லா நேயர்களுக்கும் என்னென்ன விஷயங்கள்லாம் முன்னேற்றத்தை குரு பகவான் கொடுக்க போறார் என்று பார்க்க போகிறோம். இந்த குரு பெயர்ச்சியை மட்டும் எல்லாருமே வந்து அன்புடன் வரவேற்போம், எதிர்பார்த்து காத்திருப்போம். sani peyarchi என்றாலே பதட்டத்தோடு இருந்த மனிதனுடைய மனநிலையானது, அல்லது ராகுகேது பயிற்சினா ஓரளவுக்கு ஒரு பதட்டம் இருக்கும். ஆனால் guru peyarchi என்றாலே என்ன ஆகும்னா welcome பண்ணி வரவேற்கிற அளவுக்கு ஒரு செயல்பாடு இயற்கையாகவே உண்டு. அதனால தான் இயற்கை சுபர் கிரகமாக குரு பகவான் அழைக்கிறோம். சரி, ஓகே. இப்போ இந்த குரு பகவான் இந்த வருடத்திலே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 3 முறை பெயர்ச்சியாகிறார். 3 முறை பெயர்ச்சியாருன்னா எப்படிங்க அப்படின்னு ஒரு கேள்வி வைப்பீங்க பார்த்தீங்களா? அதாவது இந்த வருடத்தில் ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி அதிசாரமாக கடகராசிக்குள்ள நுழைவார். ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி அதிசாரமாக கடகராசிக்குள்ள நுழைவார். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி திரும்பியும் வந்து வக்ர நிலையில் என்ன பண்ணுவார், அதிசாரம் ரிவர்ஸ் ஆகி நம்முடைய மிதுன ராசிக்குள்ளேயே மறுபடியும் வந்துடுவார். அது வந்து குரு வக்ர நிலைன்னு சொல்லுவோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஊரில் மிதுன ராசிக்குள்ளே வர்றாரு, திரும்ப கடகராசிக்குள்ளே நுழையிறாரு, திரும்ப வந்து மிதுன ராசிக்குள்ளே வர்றாரு. ஸோ கிட்டத்தட்ட 3 முறை இந்த வருடத்திலேயே குரு பகவானுடைய செயல்பாடு. ஒரு வருஷம் குரு பகவான் ஒரு ராசியில் இருப்பார். அந்த ஒரு வருடத்திலேயே 3 முறை மாறி வருகிறார் என்று பார்க்கிறோம். ஸோ கிட்டத்தட்ட ஆகஸ்ட் மாதம் வரையும், அதாவது மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி வரையும் எந்தெந்த ராசிக்கெல்லாம் சிறப்பு என்று சொன்னோமோ அவங்க அதுக்கடுத்து வந்து ஆகஸ்ட் 18லேருந்து டிசம்பர் வரையும் சில விஷயங்களை கவனமாக இருக்கணும். அதே போல் எந்தெந்த ராசிக்கெல்லாம் சில விஷயங்களை கவனம் என்று சொல்கிறோமோ அவங்கெல்லாம் ஆகஸ்ட் 18க்கு மேலே ஒரு நல்ல மாற்றங்களையும் நல்ல விதமான முன்னேற்றங்களையும் பெறப்போகிறார்கள் என்று அர்த்தம். அப்போ குரு பகவான் யாரையுமே அதிகமாக கஷ்டப்படுத்த போகிறதும் கிடையாது, யாரையுமே மிகப்பெரிய கவலை உண்டாக்கக்கூடிய செயல்பாடுகளை செய்ய போகிற கிடையாது என்று முழுமையாக தெரிந்து கொண்ட உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கான பலன்கள் என்ன, உங்களுடைய ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நீங்கள் முழுமையாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கும்ப ராசி நேயர்களுக்கான 2025ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு செல்கிறார். பஞ்சமஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ 5ஆம் இடத்துல குரு பகவான் செல்வது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது. கிட்டத்தட்ட 2.5 வருட காலமாக அதாவது சனி பகவான் உங்கள் ராசியிலே அமர்ந்திருந்தார். அப்போ 2.5 வருஷமாகவே கும்பராசினருங்க எந்த விஷயத்தையுமே வெற்றிகரமாக செஞ்சு முடிக்க முடியல. எதை செஞ்சாலும் ஒரு போராட்டம், மன வருத்தம், கவலைகள் அப்படிங்கிற தாக்கம் உங்களுக்கு இருந்து கொண்டே இருந்திருக்கும். ஸோ இந்த நிலையிலிருந்து உங்களுக்கு மாற்றம் உண்டா, எப்போ அந்த மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து இருக்கீங்க அப்படின்னா உறுதியாக 2025 மே மாதத்துக்கு மேல் குரு பெயர்ச்சிக்கு மேல் உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாவதற்கான வாய்ப்புகள் குரு பகவான் அற்புதமாக கொடுக்க போகிறார். சனி பகவான் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா மார்ச் எண்டிலேயே உங்கள் ராசியை விட்டு கடந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு போயிடறாரு. ஸோ அப்போ குரு பார்வை மூலமாக இன்னும் கொஞ்சம் உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் கூடி நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
இப்போ குரு பகவான் உங்கள் ராசிக்கு எத்தனாம் இடத்து அதிபதியாக ஆதிபத்தியம் பெற்றிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடம் மற்றும் 11ஆம் இடத்து அதிபதியாக குரு பகவான் வருகிறார். 2, 11க்கு அதிபதியான குரு பகவான் 5ல் அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான ஸ்தானங்கள் என்று கருதப்படுகின்ற என்னென்ன ஸ்தானங்கள்லாம் பார்க்காரு அப்படின்னு பார்க்கும்போது குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்து உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான துலாம் ராசியை தன்னுடைய 5ஆம் பார்வை மூலமாக பார்க்கார். குருவின் பார்வையில் 2 பார்வை விசேஷ பார்வை என்று அழைக்கப்படும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் இடம், மற்றொன்று 9ஆம் இடம். அப்போ 5ஆம் பார்வை மூலமாக உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை அவர் பார்ப்பது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் சகல விதமான வெற்றிகளும் மகிழ்ச்சிகளும் பெறுவதற்கான ஆற்றல் குரு பகவான் மூலமாக கிடைக்கின்றன. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அங்கீகரிக்கப்படும். உங்களுடைய திறமைக்கேற்ற செயல்பாடுகளில் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சந்தோஷத்துக்காக கொஞ்ச நேரம் நீங்கள் அதிகமாக செலவழிக்கக்கூடிய செயல்பாடு நடைபெறும். எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போயிருப்பீங்க, பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் முயற்சி எடுத்தாலுமே அந்த இடத்துலையுமே உங்களுக்கு சந்தோஷம் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். அங்கே போகிறவங்க உங்கள் மேலே மரியாதையை கொடுப்பாங்க, உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கொடுப்பாங்க. ஸோ அதன் மூலமாக நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த பொறுப்புகளிலுமே நீங்கள் வெற்றி பெறுவதற்கான ஆற்றல் கிரக நிலைகள் மூலமாக கிடைக்கின்றன. கும்ப ராசியில் குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை, குழந்தை பாக்கியத்துக்காக நாங்கள் ரொம்ப நாளாக காத்திருக்கோம், கல்யாணம் முடிச்சு 3 வருஷம் ஆச்சு, 4 வருஷம் ஆச்சு, அல்லது 1 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்குமான்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருக்கோம், நாங்கள் வருத்தப்படுறோம், பல ஆஸ்பத்திரிகளை போய் பார்த்துட்டோம், பல ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டோம், ஆனால் குழந்தை பாக்கியம் கிடைக்க மாட்டேங்கி அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற கும்பராசினியர்களாக நீங்கள் இருந்தால், எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருமணம் நடத்தி வைக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதா இருந்தாலும் சரி, வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வேண்டும் என்றால் எல்லா செயல்பாடுகளுமே சுப நிகழ்ச்சிகள் என்று வந்தால் அதற்கு குரு பார்வை வேண்டும் என்று எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ அந்த தெரிஞ்ச விஷயத்துக்கு ஏற்றவாறு உங்களுடைய ராசிக்கு 5இல் அமர்ந்து உங்கள் ராசியை குரு பகவான் பார்ப்பது மூலமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமணம் முடித்து குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை குரு பகவான் கொடுக்க போகிறார். ஐயா, இரண்டாவது திருமணம், முதல் திருமணம் முடிஞ்சிச்சு, திருமணம் முடிஞ்சு ஒற்றுமை இல்லை, அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் பிரிஞ்சிட்டோம், இப்போ நான் தனிமையில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற நம்மளுடைய கும்பராசினியர்கள் யாரேனும் இருந்தால் அவர்களுக்கு இரண்டாவது திருமணம் நடத்தி வைப்பதற்கான ஆற்றலும் செயல்பாடுகளும் குரு பகவான் மூலமாக கிடைக்கிறது. ஸோ இந்த காலகட்டங்களை முடிக்கும் திருமணங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிலையான தன்மை பெறும், ஒரு அந்யோன்யமான உறவாக இருக்கும், ஒரு அற்புதமான செயல்பாடாக இருக்கும் என்பது கிரக ரீதியான செயல்பாடு. அதாவது 1ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம், இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மனுஷனுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியை அதிகமாக கொடுக்கக்கூடிய தன்மை. ஸோ அந்த தன்மை உள்ள பாவகத்தை குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்ப்பதனால, அந்த ராசிக்கான ஸ்தானங்களை பார்ப்பது மூலமாக உங்களுக்கு அதிகமான நம்பிக்கையான ஒரு வெற்றிகரமான செயல்பாடுகள், மகிழ்ச்சியான செயல்பாடுகளை நீங்கள் பெற போகிறீங்க. புதிய தொழில் முயற்சிகள் ஏதேனும் எடுப்பதாக இருந்தால் இந்த நேரங்களில் புதிய தொழிற்கான முயற்சிகள் எடுக்கலாம். புதிய தொழில் தொடங்கி அதனால் லாபங்கள் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் தொழில் வச்சுருக்கோம், வேலை ஆட்களே கிடைக்க மாட்டேங்காங்க, வேலைக்கு ஆள் கிடைச்சா போதும், நாங்கள் கடைசியில் எவ்வளோ தூரம் அவங்க ஆட்கள் கிடைக்கணுங்கிறக்காண்டி இறங்கி போயிட்டோம், ஸோ ஆனால் ஆள் கிடைக்க மாட்டேங்கி அப்படின்னு வருத்தப்படுற கும்பராசினிகளாகிய நீங்கள் இருந்தால் உறுதியாக உங்களுக்கு ஏற்ற ஒரு வேலை ஆட்கள் கிடைப்பதற்கான செயல்பாடு உண்டு. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உள்ள வில்லங்கங்கள், பிரச்சனைகள் எல்லாம் விலகி பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்கும். கலைத்துறை மற்றும் சினிமா, அதாவது கலைத்துறையில், மீடியா துறையில் வேலை பார்க்குற அத்தனை பேருக்குமே ஒரு அற்புதமான காலகட்டம். நீங்கள் வந்து பிரபலமாகக்கூடிய ஆற்றல் உண்டு, பிரபலங்களை சந்திப்பதற்கான செயல்பாடு உண்டு. உங்களுடைய பேரை கேட்டாலே ஊருக்கு தெரியுங்கிற மாதிரி உங்களுடைய திறமையை நீங்கள் வெளியே கொண்டு வந்து அதன் மூலமாக வெற்றி பெறுவதற்கான ஆற்றலும் செயல்பாடுகளும் குரு பகவான் உங்களுக்கு அற்புதமாக கொடுக்க போகிறார். வெளிநாடுகளுக்கு முயற்சிகள் எடுத்து அதற்கான விஷயங்களை சின்ன சின்ன தடைகள் ஏதேனும் இருக்குது அப்படின்னு வருத்தப்படுறீங்கன்னா உங்களுடைய வெளிநாடு பயணம் இனிமையாக ஒரு மகிழ்ச்சிகரமான பயணமாக இருப்பதற்கான செயல்பாடு குரு பகவான் மூலமாக உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. இவ்வளவு நாட்களாக உங்களுடைய உண்மையான தன்மை, உங்களுடைய உண்மையான செயல்பாடு புரிந்து கொள்ளாமல் உங்களை விலக்கி வைத்த உங்களுடைய உறவினர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய உடன் பிறந்த நபர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் அனைவருமே உங்களை தேடி வந்து உங்களிடம் பேசுவதற்கான ஒரு அற்புதமான செயல்பாடு, உங்களுடைய தனித்திறமையை புரிந்து கொண்டு உங்களுடைய ஒவ்வொரு பேச்சையும் இனிமேல் கேட்டு நடப்பதற்கான செயல்பாடுகள்லாம் குரு பகவான் கொடுக்கிறார். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கு திருமணத்துக்குரிய விஷயங்களில் உள்ள தடைகள் விலக்கி உங்களுடைய ராசியின் அடிப்படை செயல்பாடுகள் மூலமாக அவர்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பை குரு பகவான் கொடுப்பார் என்பது கிரக ரீதியான உண்மை. ஸோ கும்பராசினியர்கள் இந்த குரு பெயர்ச்சி காலங்களில் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கின்ற ஆஞ்சநேயர் வழிபாடு மேற்கொள்வது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான வெற்றிகரமான சூழ்நிலைகளும் அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும் என்பது கிரக ரீதியான உண்மை.